அண்மையில் மறைந்த AVM சரவணன் அவர்கள் தமிழ் சினிமாவின் மரபை உருவாக்கியவர். மனிதர்கள் வருவார்கள், செல்வார்கள், ஆனால் சிலர் மட்டும்தான் மரபை உருவாக்குவார்கள். அவ்வாறு தமிழ் சினிமாவிற்கென்று ஒரு மரபை ஏற்படுத்திய ஏவிஎம் நிறுவனத்தை வழிநடத்தியவர்தான் AVM சரவணன் அவர்கள். AVM ஸ்டூடியோ என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலும் உலகிலுமே புகழ்பெற்ற ஸ்டூடியோ. சென்னையை மையமாக கொண்டு சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தோற்றுவிக்கப்பட்ட இந்த நிறுவனம் AVM சரவணன் அவர்களது அப்பாவான ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களால் சென்னையை மையமாக கொண்டு தோற்றுவிக்கப்பட்டது. இது தமிழ் படங்களை மட்டுமல்ல, பிறமொழி பல படங்களையும் தயாரித்துள்ள இந்தியாவிலேயே புகழ்பெற்ற நிறுவனமாக இருக்கின்றது. தனது தந்தையின் மறைவிற்கு பிறகு இந்த ஏவிஎம் நிறுவனத்தை கட்டி காத்து வந்தவர்தான் AVM சரவணன் ஐயா அவர்கள். இவர் ஒரு பணக்கா பணக்கார குடும்பத்தில் தான் பிறந்தார். பண செழிப்புடன் தான் வளர்ந்தார். ஆனால் அவரது நினைப்பும் நெறியும் ஒழுக்கமும் பணிவும் அவரை ஒருபோதும் பணக்காரராக அல்ல இந்த தமிழ் சினிமா உலகத்திற்கு காட்டியது. மிகவும் எளிமையானவராக அவரை காட்டியது. அவரது எளிமை என்பது தமிழ் சினிமா மட்டும் அல்ல, இந்த உலகமே கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாகும். தமிழ்நாட்டுக்கு ஆயிரம் புதுமுகங்களை அவர் அறிமுகப்படுத்தியுள்ளார். தமிழ் சினிமாவில் பிற மொழி கலைஞர்கள், வடமொ வட இந்தியாவில் உள்ள பல கதாநாயகர்கள், கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள், இயக்குநர்கள் நிறைய பேரை இவர் அறிமுகப்படுத்தியவர் ஆவார். பெரிய நடிகர்களான கமல், ரஜினி உட்பட இளம் நடிகர்கள் பலரும் புகழ்பெற காரணம் இந்த ஏவிஎம் நிறுவனத்து நிறுவனம்தான். அதனை வழிநடத்திய AVM சரவணன் ஐயா அவர்கள்தான். மற்றும் இந்த AVM சரவணன் அவர்களது அவர்களிடம் காணப்பட்ட நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பண்புகள் என்ன தெரியுமா? நம்பர் ஒன், பணிவு ஆகும். ஏவிஎம் என்பதன் பிராண்ட் அவரை கொண்டு வந்தார். அவரது பணிவும் ஏவிஎம்மும் எப்பொழுதும் பிரிக்க முடியாத ஒன்றாக ஒன்றாக இருக்கின்றது. அடுத்தது, தனது குடும்ப மதிப்பை அடுத்த தலைமுறைக்கும் அவர் விட்டுவிட்டு சென்றுள்ளார். ஏவிஎம்மின் மதிப்பு, ஏவிஎம் குடும்பத்தின் மதிப்பு என்பது எப்பொழுதும் இந்த உலகத்திலேயே மிகவும் மதிப்புமிக்கதாக இருப்பதற்கு AVM சரவணன் ஐயா அவர்கள் ஆற்றிய பங்கு மகத்தானது. அவரது பணிவு, அவரது ஒழுக்கம், அவரது நேர்மை எல்லாம் நாம் கற்க வேண்டிய பாடங்கள். அடுத்தது, அவரது மறைவு ஒரு மரபினை தமிழ் சினிமாவில் விட்டு சென்றுள்ளது என்றே கூறலாம். மரபு என்பது தமிழ் சினிமாவின் கலைகள், கதைகள், சினிமாவின் மாற்றங்கள், அந்த சினிமாவை உயிருடன் வைத்திருப்பதற்கான ஆற்றல்கள் என்பவற்றை கொண்டு வந்துள்ளது என்பதுதான் உண்மை. அடுத்ததாக நாம் அனைவரும் அவரிடமிருந்து முக்கியமான ஒன்றை பா பார்க்க வேண்டும். அதுதான், திறமை இருந்தால் அதை சரியாக நீங்கள் அதனை உலகத்திற்கு காட்டினால் உங்களால் வெற்றி பெறலாம் என்பது. அடுத்தது, A V M நிறுவனம் தயாரித்த பல படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றாலும் சில படங்கள் தோல்வியடைந்துள்ளன, மிகப்பெரிய தோல்வியை கூட சந்தித்துள்ளன. என்றாலும் ஏவிஎம் AVM சரவணன் ஐயா அவர்கள் வெற்றி தோல்வி இரண்டையும் ஒன்றாக கருதும் மகத்தான மனிதர். அவர் தோல்வியில் துவண்டு போகவே இல்லை. தொடர்ந்தும் படங்களை தயாரித்து நல்ல படங்களை கொடுப்பதில் அவர் எப்பொழுதும் உன்னிப்பாக இருந்தார். எனவே AVM சரவணன் என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது ஒரு பா பள்ளி, அது ஒரு மதிப்பு, அது ஒரு பாரம்பரியம். எனவே இந்த உத்தமமான மனிதர்களின் மனிதரின் ஒழுக்கம், அவரது வாழ்க்கை என்பது எமக்கு சிறந்த ஒரு தமிழ் சினிமாவிலிருந்து பெற்று கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த மோட்டிவேஷன் ஆகும். தொடர்ந்து எமது சேனலுடன் இணைந்திருங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மோட்டிவேஷன் தமிழ் என்ற சேனல் நீங்கள் அறிந்த ஆனால் நீங்கள் நினைக்காத உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோசனமான இவ்வாறான மோட்டிவேஷன்களை கொண்டு வரும்.